கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ பார்வையடைவாயாக, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது என்றார்.
இயேசு ஊழியத்திலிருந்த நாட்களில் தம்முடைய சீஷர்களோடு கூட
எரிகோவுக்கு சமீபமாய் வந்தார். அப்படி வரும் வழியில் ஒரு குருடன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். மக்கள் நடக்கிற காலடி ஓசையை வைத்து இதென்ன என்று விசாரித்தான். மக்கள் சொன்னார்கள், இயேசுவானவர் போகிறார் என்று. உடனே அவன், இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். எல்லாரும் அவனை அதட்டினார்கள். ஆனால் அவன் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இன்றைக்கும் நாம் நம்முன்னே நிற்கிற இயேசு தெரியாமல் அந்த குருடனை போலத்தான் இருக்கிறோம். காலடி ஓசையை கொண்டு அவன் விசாரித்தது போல நாமும் ஊழியர்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு இந்த ஆண்டவரை பற்றி விசாரித்தறிய வேண்டும். அறிந்தால் மட்டும் போதாது, அவரை சத்தமிட்டு கூப்பிட வேண்டும். அப்போது ஆண்டவர் நம் சத்தத்தை கேட்டு சும்மா இருக்க மாட்டார், மனம் இறங்குவார். இயேசு அவன் கூப்பிடுதலை கேட்டு நின்று கொண்டு அவனை தூக்கி வரும்படி கூறினார். அவன் கிட்ட வந்தவுடன் இயேசு அவனை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய் என்றார். அவன், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசத்தோடு என்னை கூப்பிட்டு கேட்டபடியினால் நீ பார்வையடைவாயாக என்றார். அவன் பார்வையடைந்ததும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி கொண்டே சென்றான். நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டோமானால் உடனே பதில் கொடுக்கிற தேவன் அவர். ஏன் என்னை கூப்பிட்டாய், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு நாம் என்ன கேட்கிறோமோ அதை உடனே அருளி செய்கிற தேவனாயிருக்கிறார். நாம் எதையும் விசுவாசத்தோடு ஆண்டவரிடம் கேட்டோமானால் அவர் நமக்கு உடனே பதில் தருகிற தேவன். ஆகவே நாம் அவரை பிடித்து கொள்வோம். இப்படித்தான் ஒருவருக்கு திடீரென வியாதி வந்தது. முதலில் காய்ச்சல் தான் வந்தது. அவர் மருத்துவமனைக்கெல்லாம் சென்று பார்த்தார். மருத்துவர்கள் டைஃபாய்டு காய்ச்சல் தான் என்று மருந்து மாத்திரைகள் கொடுத்து சாப்பிட சொன்னார்கள். சாப்பிட்டும் கேட்கவில்லை, ஊசி போட்டும் கேட்கவில்லை. அவ்வாறு அவர் பல மருத்துவமனைகள் சென்றார். பிறகு அவர் பார்வை ஆலயங்களை பார்த்தது. எங்கெல்லாம் ஆலயம் இருக்கிறது, எந்தெந்த கோயில்களுக்கெல்லாம் சென்றால் சுகம் கிடைக்கும் என்று ஊர் ஊராக சென்று ஒவ்வொரு ஆலயத்திலும் போய் ஜெபித்து கொண்டே வருவார். அப்போதும் அவருக்கு சுகம் கிடைக்கவில்லை. காய்ச்சல் வந்து கொண்டே தான் இருந்தது. ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கும்போது தற்செயலாக ஒரு ஊழியர் ஜெபிக்க வந்தார். அவரிடம் இவர் சொன்னார், மருத்துவர்கள் டைஃபாய்டு காய்ச்சல் தான் சுகமாகிவிடும் என்று மருந்து மாத்திரைகள் தந்தார்கள். சாப்பிட்டும் கேட்கவில்லை, ஊசி போட்டும் கேட்கவில்லை. ஆகையால் நானும் ஒவ்வொரு மருத்துவமனை ஆலயம் என்று ஒவ்வொரு நாளும் சென்று ஜெபிக்கிறேன், கேட்கவில்லை என்றார். ஊழியர் சொன்னார், சகோதரனே, நீங்கள் மருத்துவரை பார்க்காதிருங்கள், ஆலயத்தையும் பார்க்காதிருங்கள். உங்களுக்குள் இருக்கிற ஆண்டவரை பார்த்து விசுவாசத்தோடு இப்போதே கேளுங்கள், அவர் தருவார் என்றார். அவ்விதமாகவே அவரும் ஆண்டவரை பார்த்து உறுதியான விசுவாசத்தோடு கேட்டார். என்ன ஆச்சரியம்! உடனே காய்ச்சல் நின்று போனது. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பார்வை எப்படி இருக்கிறது? நாம் மருத்துவமனைகள், ஆலயங்களை நம்புகிறோமா? இல்லை என்றால் நம்முடைய பணம், படிப்பு, பதவியை நம்புகிறோமா? எதுவும் ஒன்றும் செய்துவிடப் போவதில்லை. அந்த குருடனைப் போல ஒரே பார்வை ஆண்டவரை மட்டும்தான். அவரை மட்டும் நாம் நோக்கி பார்த்தால் நமக்கு சுகம் நிச்சயம், வெற்றியும் நிச்சயம், பரலோகமும் நிச்சயம். ஆகவே இயேசுவை மட்டும் பார்த்து பேசி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்மை நோக்கி பார்த்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.